அன்பார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கல்லூரியில் அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிட்டு ஆரம்பிப்போம். அவ்வளோதான் வாழ்க்கை, இந்த காதல் எல்லாம். அதான் குடும்பமாக சேர்ந்துட்டீங்க போல் இருக்க, அன்பு மாமா அப்படிலாம். ஆ எங்கே எங்கள் ரெண்டு பேர் குடும்பத்தில் எனக்கெல்லாம் மண்ணள்ளி வச்சுருவாங்களோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். சரி, மகிழ்ச்சி. அவ்வளோதான், சேர்ந்து நல்லபடியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா அவ்வளோதான் காதல், அவ்வளோதான் குடும்பம். அதை நம்ம சரிதான் இல்லை. நாங்கள் கல்லூரியில் இப்படி இப்படியான முயற்சிகளை அடிப்படையிலிருந்து தொடங்குகின்ற பொழுது எங்களுக்கு கிடைத்த அற்புதமான மாணவர்கள் வசந்தன், அன்பரசி, இன்றைக்கு சினிமாவில் மீடியாவில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எங்களுடைய மாணவர்கள். ரொம்ப சாதாரணமாக எங்கள் ஃபாதர் அந்த கல்லூரியினுடைய செயலாளரால் தொடங்கப்பட்ட முயற்சி, நானும் எழிலையாவும் அதற்கு உறுதுணையாக இருந்தோம். எங்களுக்கெல்லாம் இந்த கல்லூரியில் தஞ்சை மாதிரியான ஒரு வளர்ந்த கிராமத்தில் இதை செய்வதற்கு தொடக்கத்தில் எங்களுக்கு ரொம்ப பயம் இருந்தது. எங்கே இதெல்லாம் வந்து சரியாக இருக்குமா, வந்துருவானோலா அப்படின்னு நினைக்கிறப்போ அங்கங்கே நம்ம பசங்க எங்கள் பிள்ளைங்க இப்படி வந்து நிற்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுவும் ஒரு நாடகம் இருபத்தைந்து நிகழ்வுகளை நடத்தி அந்த இருபத்தைந்தாவது நிகழ்வை புத்தகமாக வெளியிடுகிற வசந்தன் அன்பரசி இணையருக்கு ஒரு பேராசிரியராக, ஒரு வாசகனாக, இவர்களை நன்கு தெரிந்தவனாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த நாடகம் பற்றி சொல்லிடுவோமா? இந்த நாடகத்துக்குள்ளே என்னால் போகவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம இப்படி ஒரு டைரி எழுதியிருந்தோம்னா என்ன ஆயிருக்கும்? நம்ம குடும்பம் பிரியறதும் இல்லாமல் இன்னும் நாலு குடும்பமும் சேர்ந்து பிரிஞ்சிருக்குமே இல்லை. ஆனால் இப்படி படிக்கப்படாத டைரிகளுக்கு பின் இருக்கிற கதைகள் இருக்குல்ல, அது பயங்கரம். அப்படி ஒரு கதை கூட இருக்குது. இந்த அன்பரசி முதன் முதல்ல ஃபேஸ்புக்கில் போட்டுட்டு எனக்கு அனுப்புனப்போ, ஐயா அப்படி ஒரு நாடகம் செய்ய போகிறோம் அப்படின்னு இந்த காஸ்டியூம் அனுப்புனப்போ, அன்றிலிருந்து இந்த காஸ்டியூமில் அந்த பிள்ளை எப்பப்பெல்லாம் விளம்பரம் செய்கிறதோ அந்த இரவுகளை என்னால் தூங்காமல் கடக்கவே முடியாது. நான் எங்களுடைய பள்ளி காலத்தில் எங்களுடைய தெருவில் கவிதாக்கான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க தான் எங்களை அண்ணா நகர்லேருந்து வண்டிக்காரன் தெருவில் இருக்கிற பள்ளிக்கு, ஆரம்ப பள்ளிக்கு அழைச்சிட்டு போவாங்க. எட்டாவது படிச்சுட்டு இருந்தாங்க அவங்க. அவங்க குரல் சொர்ணலதா அவருக்கு ஈக்குவலாக இருக்கும். சொர்ணலதாவின் குரலை எப்படி கடவுளின் குரல் என்று சொல்வார்களோ அது மாதிரி தான் அவங்களுமே கிட்டத்தட்ட பாடுவாங்க. அந்த வயசில் நீ அப்படி சரியாக கண்டுபிடிச்சிட்டியான்லாம் தெரியாது, ஆனாலும் அவங்க அப்படி பாடுவாங்க. அவங்களுக்கு நிறைய கனவுகள் இருந்தது. அவங்களுக்கும் சினிமாவில் வந்து பாட்டு பாடணுங்கிற ஆசை இருந்தது. அவங்களும் ஒரு டைரி எழுதிக்கிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். அவர்களுடைய காதலுக்கெல்லாம் நான் தான் தூது தூது போயிருக்கிறேன். அவர்களுடைய கடிதங்கள் எல்லாம் நான் தான் தூது போயிருக்கேன். எனக்கு அப்போதைக்கு என்ன சந்தேகம் வரும்னா, நீ பேசாமல் அந்த அண்ணன் போகிறப்பெல்லாம் ஒரு பாட்டாக பாடிறங்கா, இன்னும் ஈஸியாயிரும்ல கன்வே பண்ணுறதுக்கு, உனக்கு யாருமே தேவையில்லைன்னா நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த அக்கா கேட்கல.
ஆனால் அப்போதிலிருந்த பொருளாதார நெருக்கடி, அப்புறம் இந்த காதல் மேல் இருந்த தஞ்சை மாதிரியான கிராமங்களில் இருந்த நெருக்கடி, இவங்க ரெண்டு பேரும் சேரவே போகிறதில்லைன்னு நான் பின்னாடி வளர்றப்போ அவங்க காதல் வளர்வதின் ஊடாகவே என்னுடைய வளர்ச்சியும் இருந்ததுனால நான் ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டேன். நீ சினிமாவில் பாட போகிறேன்னா நீ மேற்கொண்டு படித்து சென்னை போயிடு அப்படிலாம் சொல்லுவேன். ஆனால் அது கேட்கவே கேட்காது. அது அடிக்கடி ஒரு பாட்டை அந்த அக்கா பாடிக்கிட்டே இருக்கும். இந்த குஷ்பு கூட பாடுவாங்களே சின்ன தம்பியில், நீ எங்கே என்னன்பே, அந்த பாட்டு ரொம்ப அற்புதமாக பாடுவாங்க. அது பாடுறப்பெல்லாம் அந்த அக்கா அழுதுரும். ஒருவேளை அது கதையோட கிளைமேக்ஸ் தெரிஞ்சே முன்னாடியே அழிந்துருச்சா அப்படின்னு என்னன்னு எனக்கு தெரியல. அது பார்த்தா அந்த பாட்டில் பார்த்தோம்னா இப்போ பார்த்தா கூட எனக்கு குஷ்பு தெரியவே தெரியாது. எனக்கு கவிதாக்கா தான் அந்த பாவடை அப்படி தூக்கிட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். அத்தி மிதிக்கிற மாதிரி கண்ணாடி தூளாக போய் போய் காலை காலை வச்சு ரத்தம் வரும் வேற. என்னடா இப்படி இருக்குமேன்னு அந்த பாட்டு. ஆனால் அந்த காதல் தெரிந்தது பிறகு எங்கள் ஊரில் வேற மாதிரி ட்விஸ்ட்டு நடந்துருச்சு. அந்த அண்ணனை வெளியூர் கூட்டு போயிட்டாங்க. இந்த அக்கா அங்கேயே இருந்தது. அங்கே இருந்தது இல்லாமல் ஒரு லாரி டிரைவருக்கு கல்யாணம் பண்ணி பின்னாடி அந்த அக்கா எய்ட்ஸ் நோய் வந்து இறந்து போயிட்டாங்க. இறக்கின்ற தருவாயில் ஒரு வாரங்களில் நான் அந்த அக்காவோட கூடவே இருந்தேன். நான் செத்து போயிடுவேன்டா, இந்த நான் செத்து போனதுக்கு பிறகு என்னை நீ மறக்க முடியாமல் தவிப்ப, நீ என்னை விட்டு போய்விடுன்னு என்னை தள்ளிலாம் விடும் வீட்டை விட்டு, நான் போகவே மாட்டேன். நீ பாடு, நீ சொர்ணலதா தான், நீ தான் சொர்ணலதா, நீ பாடு, உன் பாடலை நானாவது கேட்டுக்கிட்டே இருக்கிறேன்னு அந்த அக்கா இறக்கும் தருவாயில் கூட நீ எங்கே என் நண்பை பாடிக்கிட்டே இருந்துச்சு, நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். இப்படி எத்தனையோ படிக்கப்படாத டைரிகள் இருக்கும். சின்ன பிள்ளைங்க டைரி எழுதணுமா? இப்போ என் பிள்ளைகிட்ட சொன்னேன் டைரி எழுதுமான்னு, இதை பார்த்துட்டு தான் என்ன ஆயிருக்கும், அது என்ன சொல்லுது, அதெல்லாம் இப்போல்லாம் வேற, நம்ம வீடியோ பதிவாக வச்சுப்போமா அப்படின்னு கேட்குது. என் பொண்டாட்டியை பார்த்தோம்னா உன் பிள்ளை தானே பேசு அப்படிங்குது. என்ன சொல்ல அதுக்கிட்ட? அப்புறம் என் பிள்ளை தெளிவாக ஒரு பதில் சொன்னிச்சு, நான் இதே மாதிரி டைரி எழுதி ஒன்ட்ட வந்து காமிச்சேன்னா நீ ஒற்று பிள்ளையை சொல்லுவ. தமிழாசிரியருக்கு அது நோய் இல்லை, நம்ம எடுத்தோன்னே எங்கே எக்க வைக்கல, எங்கே இது வரும் அப்படின்னு பின்னோட்டு முன்னோட்டுன்னோம்னா கடுப்பாம்ல. அதனால இந்த வேலையை என்கிட்ட வச்சுக்காதன்றுச்சு. ஆனாலும் அதை எழுத பழக்கப்படுத்துகிறோம். இப்போ எழுத ஆரம்பிக்குது. இதில் எங்கள் வீட்டில் கொஞ்சம் அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆர்கானிக் பெண்ணியவாதி. எங்கள் வீட்டில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டைரியில் முதல்லையே வந்து இது வந்து குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு என் மனைவி தொடர்ந்து டைரி எழுதுறாங்க, என் மகள் படிக்க வேண்டும்னு முன்னாடியே எழுதியிருக்கிறாங்க. அப்படி எழுதிட்டாலே என்ன அர்த்தம்னா நம்மளாம் எடுத்து படிக்கணும்னு அர்த்தம். அதுக்கு தான் அவங்க மறைமுகமாக ஏதோ சொல்கிறாங்கன்னு எடுத்து படித்தா நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்ட எல்லா தினங்களும் எழுதப்பட்டிருக்கு. அடிப்பாவே இது முழுக்க நான் வில்லனாவே இருக்கிறேன்னு என்னோட பார்வை ஒன்று இருக்குல்ல, அதில் என்னோட நியாயம் ஒன்று இருக்குல்ல. இதை அந்த ஒரு நீதி மறுக்கப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்கிறோம். குடும்பத்துலையும் அப்படியே வாழ்ந்தா சரி இருக்குமா? நீதியே இல்லாத சமூகம் அந்த சமூகம். இதில் குடும்பத்தில் இருந்தால் எப்படி இருக்காது? என்னோட பார்வை இருக்குல்ல, அதையும் சேர்த்து எழுதுனா அதெல்லாம் முடியாது. அப்போ நீ இந்த மொத பக்கத்தை கிழிச்சிரு, என் மகள் படிக்க வேண்டும் இருக்குல்ல அதை கிழிச்சிரு, பின்னாடி அதை என் வில்லனா பார்த்துரும் அப்படின்னு. ஆனாலும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தினம் இது. இப்படி டைரி எழுதுவது, டைரியின் ஊடாக சின்ன குழந்தை எதுக்கு பயப்படுது, அதுக்கு எதை பிடிக்குது, எந்த மனிதரை வெறுக்கிறது, எந்த செயலெல்லாம் அதுக்கு செய்ய பிடிக்கிறது என்பதை கூட நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படி நீச்சலில் கொண்டு போய் என் பிள்ளைய தொடர்ந்து நான் வற்புறுத்தி வற்புறுத்தி விட்டுக்கிட்டு இருந்தப்போ அது டைரியை படித்ததுக்கு பிறகு தான் சரி அதுக்கு நீச்சல் சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த வருஷம் நிப்பாட்டிட்டேன். அது மாதிரி கூட நம் குழந்தைகளுக்கு பிடிக்காததை நாம் செய்யக்கூடாது என்பதற்காக அவர்களை நாம் டைரி எழுத பழக்க வேண்டும். இது மாதிரியான புத்தகம் வெளியிடுறது ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.